உங்க பார்வையில் இந்தியா இப்போ எப்படி இருக்கு, கரண்ட் நிலைமை?
சார், இந்தியா கூட்டணி என்றது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அணி தான். அவங்க முதலே சொல்லிட்டாங்க, பாரதிய ஜனதா மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுதான் நம்மளுடைய ஒன்லைன் அஜெண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே சமயத்தில்
ராகுல் போகிற பாத யாத்திரை எவ்வளோ தூரம் உதவும்?
இந்தியா பிளாக்குக்கு உதவுமா தெரியாது, காங்கிரஸுக்கு கண்டிப்பாக உதவும். இப்போ கூட வந்து
தமிழ்நாட்டிலேருந்து போய் சேர்ந்துருக்கிற கட்சியான திமுகவோட நிலைமை என்ன?
திமுக இந்த நிமிஷம் வரல காங்கிரஸை.
சார், இந்த தேர்தல் களத்துக்கு தயாரானது, Ramar கோயில் அதெல்லாம் பற்றி பேசணும். இந்த இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய ஒரு கூட்டணி, இந்த கூட்டணியை கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து பாரதிய ஜனதாவுக்கு அகைன்ஸ்டாக ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணியாக உருவெடுப்பாங்களா அப்படின்றது ஜனங்களுக்கே ஒரு இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் ஆகி போச்சு. நாட்டை ஆள்றதுக்காக நடக்கிற தேர்தல்ன்றதை விட இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒருத்தர ஒருத்தரை ஹேண்டில் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்குறது. உங்கள் பார்வையில் இந்தியா இப்போ எப்படி இருக்குது, கரண்ட் நிலைமை?
சார், இந்தியா கூட்டணி என்றது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அணி தான். அவங்க முதலே சொல்லிட்டாங்க, பாரதிய ஜனதா மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுதான் நம்மளுடைய ஒன்லைன் அஜெண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே சமயத்தில் அவங்க வந்து அடிக்கடி சொல்கிற வார்த்தை வந்து மதசார்பற்ற அணி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்ண உடனே அதை வந்து மம்தா பானர்ஜி ஏற்றுக்கலை, கெஜ்ரிவால் ஏற்றுக்கலை, அப்போ அந்த அணியில் இந்தியா கூட்டணியில் இருந்த நிதிஷ்குமார் ஏற்றுக்கலை, 3 பேரும் ஏற்றுக்கலை. இது வந்து இப்போ தேவையில்லாத அப்படின்னு. அப்புறம் வந்து 5 மாநில தேர்தலில் ராஜஸ்தான்லேயும் சத்தீஸ்கர்லேயும் காங்கிரஸ் வந்து ஆட்சி பண்ணுது. அது இழந்துட்ட உடனே அவங்க வந்து இதனால தான் உதயநிதி ஸ்டாலினுடைய சனாதன தர்மம் பற்றி பேச்சினால தான் காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறதுக்கு ரொம்ப ஜாகிரதையாக செய்யணும், அவசரப்பட்டு எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் விரும்புகிறாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து இந்த ராமர் கோயில் விஷயமாகட்டும், இந்த சனாதன தர்மம் அதெல்லாம் பற்றிலாம் கூட ரொம்ப பெருசாக வந்து அவங்க வந்து இது பண்ணுறது கிடையாது. எவ்வளோ நான் இப்போ 3 நாளைக்கு முன்னே நானே அனுமார் பக்தர் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லி தான் கர்நாடகா முதல்வர் சொல்லியிருக்கார், சித்தராமையா சொல்லியிருக்கார்.
சித்தராமையா.
ஆமாம், நான் இவர் சசி தரூர் என்ன சொல்லியிருக்காரு, நான் அன்றைக்கி துவக்கம் வர அன்றைக்கி தொடக்க விழாவுக்கு போகல, நான் இன்னொரு நாள் நான் ராமர் கோயில் போவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. யாரும் ராமர் கோயில் போக மாட்டேன், ராமர் வணங்க மாட்டேன் வணங்க மாட்டேன்னு சொல்லலை. அந்த துணிச்சல் அவங்களுக்கு வரலை. ஏன்னா அவங்கள வந்து ராமர் கொஞ்சம் பயமுறுத்தி தான் வச்சுருக்கார். அதெல்லாம் உண்மைதான்.
இப்போ இந்தியா பிளாக்ல மேஜர் பாயிண்டாக இருந்த நிதிஷ் போயிட்டார். அதுவும் வெறுமை போய் அவர் இதுவாகலை, அது வந்து எல்லாருமே ஆச்சரியப்பட்ட மாதிரி காலையில் ராஜினாமா, சாயந்தரம் திருப்பி 9வது முறையாக முதல்வர். அதுக்கு அவருக்கு பிஜேபி சப்போர்ட் தேவைப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நாள் யாரை திட்டிருந்தோமோ அவரே போய் சேர்ந்துட்டார். அரசியலில் நிரந்தர பகைவரும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லைன்னு ஒரு பேச்சு உண்டு. அதை உண்மையாக்குன மாதிரி இவர் போய் பிஜேபி கூட சேர்ந்து உடனே ஆயிட்டார். ஸோ இப்போ இவ்வளோ நாள் பேசின இந்தியா பிளாக்ல இருந்தபோது பேசின பிஜேபி எதிர்ப்பு பேச்செல்லாம் இப்போ எல்லாம் தண்ணியில் கரைச்சாச்சு. அப்போது அதே மாதிரி இவங்க மம்தா பானர்ஜி நான் தனியாக நிற்க போகிறேன்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. இப்போ பாக்கி இருக்கிற 2 மாசத்துல இந்த கூட்டணி இன்னும் கலகலத்து போகாதுங்கிறதுக்கு ஒன்றும் நிச்சயம் இல்லை.
இல்லை, அதாவது அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லைன்ற வார்த்தை உண்மைதான். நிதிஷ்குமார் நீங்கள் சொன்னீங்கல்ல, காத்தால ராஜினாமா மத்தியானம் ஏற்கனவே அப்படி தான் நடந்தது. அவர் காங்கிரஸ் கூட்டணி எப்படி சேர்ந்தார் அதே தான் நடந்தது. அது வந்து ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. அவர் 9வது முறையாக நடந்தது. இது வந்து 4-5 வாட்டி நடந்தது, எல்லாம் அப்படி தான். இத்தனைக்கு வந்து அவர் அவருடைய ஜனதா ஐக்கிய ஜனதா தளம் வந்து 44 எம்எல்ஏஸ் என்னமோ தான், அவங்களோட அதிகமாக தான் ராஷ்ட்ரிய ஜனதா தளம் வச்சுருக்கு பாரதிய ஜனதா வருது. ஆனால் அவங்க வந்து என்ன ஒன்று பிஜேபி அதில் வந்து ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டாக இருந்தது. நீ நிதிஷ்குமார் தான் முதல்வர் நாங்கள் சொன்னோம், அவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து அவருக்கு அவங்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டு அவர் வந்து காங்கிரஸோடு சேர்ந்தார். இப்போ காங்கிரஸுக்கு துரோகம் பண்ணிவிட்டு ராஷ்ட்ரிய ஜனதா துரோகம் பண்ணிவிட்டு அவர் பிஜேபியோடு சேர்ந்துருக்கார்.
திருப்பி பிஜேபி போய்
ஆனால் அவருக்கு வந்து அது வந்து பழகினது தான். அவரே சொன்னார், நான் செத்து போனாலும் செத்து போனே தவிர பிஜேபியோட சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னார். பிஜேபியோட கதவு நிரந்தரமாக மூடி பிடிக்குன்னு தான் பிஜேபி தலைவர்களே சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அரசியல் வார்த்தைகளை நீங்கள் எப்பவுமே சீரியஸாகவே எடுத்துக்காதீங்க. அப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ பரவாயில்ல உண்மையாக அப்படி தான் நடக்காது போல அப்படின்னு சொல்லி அது அன்றைக்கி சொன்னது அவ்வளோதான். மறுநாள் காத்தால அதே வார்த்தையை அவங்க காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் எப்போவுமே எதிர்பார்க்காது.
அப்போது அப்படி இருக்கிறம்போது இவ்வளோ ஒரு இதுவாக இல்லாமல் ஸ்ட்ராங்காக இல்லாத ஒரு கட்டடமாக இந்தியா பிளாக் இருக்குது. இந்த கட்டடம் எப்படி அந்த ஒன்லைன் அஜெண்டா பிஜேபி எதிர்ப்போம்னு அவங்க இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எதை நம்ம எதை வச்சு சொல்கிறாங்க, என்ன நம்பிக்கை?
இல்லை சார், அவங்களுக்கு ஒரே ஒரு வழி தானே, பிஜேபி தானே ஏற்றா தானே அவங்க பழக்கம் வரும். பிஜேபி ஏற்றா அவங்க அரசியல் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லையே அவங்களுக்கு.
இந்த இந்தியா பிளாக்கினுடைய வலிமைக்கு ராகுல் போகிற பாத யாத்திரை எவ்வளோ தூரம் உதவும்?
இந்தியா பிளாக்குக்கு உதவுமா தெரியாது, காங்கிரஸுக்கு கண்டிப்பாக உதவும். இப்போ கூட வந்து பீகாரில் ஆட்சி மாறின அப்புறம் தான் அவர் அங்கே போனார், நல்ல கூட்டம் தான் வந்திருக்கு. அங்கே வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் அவர் நல்ல கூட்டம் தான். அது வந்து ஒரு அங்கே அது ஏதோ காரு மோதிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை கல் எடுத்து அடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய பட்டிமன்ற சப்ஜெக்டாக அப்படின்னு சொல்லி சப்ஜெக்ட் ஆகுது.
பின்னாடி ஒரு கார் இது போட்டுருச்சு.
ஆனால் வந்து ராகுல் காந்தியோட பாத யாத்திரை காங்கிரஸுக்கு பலம், அது மற்ற கட்சிகளுக்கு பலமானு சொல்ல முடியல.
அப்போது காங்கிரஸ் வந்து தைரியமாக ராகுல் காந்தி தான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர், நீங்கள் இந்த இந்தியா பிளாக்ல எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஏன் சொல்ல முடியல அவங்களால?
அது சொல்ல மாட்டாங்க சார், அதுதான் காங்கிரஸ். அது சொல்லவே மாட்டாங்க, அதுதான் காங்கிரஸ்.
ஸோ கடைசியில் எல்லாம் முடித்து சுச்சுவேஷனை பொறுத்து ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம், இதுவரை அப்படி தான் நடந்திருக்கு.
இப்போது இதில் தமிழ்நாட்டிலேருந்து போய் சேர்ந்துருக்கிற கட்சியான திமுகவோட நிலைமை என்ன?
திமுக இந்த நிமிஷம் வரல காங்கிரஸை உள்ளபூர்வமாக ஆதரிக்குது, அது உண்மை.
ஓகே,
அது டெல்லியில் இருக்கிற இங்கேயும் வந்து அவங்களுக்கு அந்த அவங்க 15 சீட்டு 15 சீட்டு கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நான் விசாரித்தவரை அப்படி தான் அவங்க வந்து கேட்ட மாதிரி தெரியல. அதனால் அவரே அழகிரியாக மறுத்துக்கார், 21 சீட்டெல்லாம் நீங்களே கற்பனையாக நீங்களே கதவாசனம் எழுதிட்டீங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கவே இல்லை, லெட்டரும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுங்க. ஏற்கனவே அந்த 9 சீட்டு கொடுப்பாங்க, அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆமாம்
ஸோ அதனால் அவங்கள்ட்டையே பொறுத்த வரைக்கும் இந்தியாலையும் தொடருது, தமிழ்நாட்டிலையும் தொடருது.
ஆமாம், அதனால் அவங்கள தான் முதல்ல கூப்பிட்டாங்க அவங்க. ஆமாம், தொடரும், கண்டிப்பாக தொடரும்.
இப்போது இந்த தவிர மற்ற கட்சியுடைய ஸ்லாண்ட் லைக் அகிலேஷ் யாதவ்,
இல்லை சார், விழுந்தடிச்சு ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் எல்லாருமே அறிக்கை தானே விட்டுருக்காங்க. கூட்டணி கட்சி எல்லாமே விழுந்தடிச்சுட்டு ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் அறிக்கை விடுறாங்க.
அப்போ அந்த அகிலேஷ் யாதவ் மாதிரி இருக்கிறவங்க அவங்க ஒரு மாற்றம் வரும், நம்ம ஏதாவது மாறுவோம் அப்படின்னு நினைக்க முடியுது அவங்களால? ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் எடுத்துக்கிட்டால் இப்பயும் அவர் பேரில் அந்த ப்ராப்ளம் இருக்குது, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, திருப்பி இடி சம்மன் கொடுத்துருக்காங்க,
இல்லை, நேற்று கூட அமலாக்கத்துறையில் போயிருக்காரு, அவர் பொண்ணு போகுது,
கேள்வி கேட்டிருக்காங்க.
தேஜஸ்வி யாதவ் போயிருக்காரு. அதெல்லாம் அவங்க அமலாக்கத்துறை அடிக்கடி போயின்னு வந்து தான் இருக்காங்க. அது வீட்டுக்கு.
ஸோ அவங்க அதை எதுவும் பாதிக்கும்னு அவங்க நினைக்கல,
ஆமாம், அவங்க அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படல. அவங்க பெருசாலாம் ஒன்று ஊழல்ன்றது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது சார் இப்போ.
விஷயம் கிடையாது.
ஆமாம், அதெல்லாம் பற்றி ஊழல் அப்படிலாம் சொல்லி
இப்போ இவங்க ராகுல் காந்தி தலைமையை விட்டுருவோம். இப்போ இந்தியா பிளாக் எந்த விஷயத்த முன்னெடுத்து போய் நிற்பாங்க? வெறும் பிஜேபி எதிர்ப்புன்னு நீங்கள் ஜனங்கள்கிட்ட போக முடியாதுல்ல.
அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அதுதான் சார், பிஜேபி எதிர்ப்பு. வேறு ஒன்றும் புதுசாக இல்லை அவங்ககிட்ட.
ஏன்னா அதுக்கு பிஜேபி எதிர்ப்புனா இவங்க சனாதன தர்மத்தை எதிர்ப்புன்னு சொல்லணும்.
ஆமாம், ஏற்க பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்படி சொன்னால் ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுதுன்னு இவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வேற எதுவும் உருப்படியாக அவங்க சொல்கிற மாதிரி என்ன கருத்து இருக்குது?
ஒன்றும் இல்லை, இப்போ வரைக்கும் ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது, பிஜேபி மட்டும்தான்.
ஒன்று. ஆமாம், இப்போ வரைக்கும் பிஜேபி எதிர்ப்பு தான்.
ஸோ 2 மாதங்களில் இவங்க நிலைமை என்னங்கிறது இன்னும் தெரியல. இந்தியா பிளாக்கோட நிலைமை பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு அப்பப்போ வெளியில் போயிட்டு உள்ளே வர்ற இல்லை நிரந்தரமாக போகக்கூடிய கட்சிகளினுடைய துணையை வச்சுக்கிட்டு இந்த இந்தியா பிளாக் அப்படிங்கிற இந்த கூட்டணி பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பிஜேபி இதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் ஏற்கனவே முன்னோட நிகழ்ச்சிகளில் சொன்ன மாதிரி 3 அஜெண்டாவில் 2 நிறைவேற்றிட்டாங்க ஆல்ரெடி. காஷ்மீரில் 370 சட்டமும் Ramar கோயில் திரும்ப கட்டுவோம் கட்டியாச்சு, ரீபில்ட். இந்த சிஏஏ வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து அவங்க நடத்துகிற மாநிலத்தில் நாங்கள் மசோதாவை கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி அதையும் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொன்ன மேஜர் எல்லாமே வந்ததுக்கப்புறம் மோடியை ஒரு தலைமையாக காமிச்சு அவங்க பண்ணுற அந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறத வச்சு பார்த்தா ஒரு ரஃப் கணக்காக யோசிக்கணும். அந்த கணக்குக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க? இந்த சீட்டில் என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இப்போதைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும்.
ஆட்சிக்கு வரும்.
ஆமாம், இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு அதான்.
ஸோ ட்ரெண்ட் அப்படி இருக்குது. அரசியல் ட்ரெண்ட் எப்படி வேணாலும் மாறலாம், நிதிஷ்குமார் மாதிரி. ஸோ இன்னும் 2 மாதங்கள் கிட்டத்தட்ட இருக்குது முழுசாக. போக போக அதையும் நம்ம என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிலவரத்தோடு சேர்ந்து நம்மளும் அதை பற்றி பேசலாம், விவாதிக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.